ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்ப நாங்களும் விஜயும் ஒத்து போகணும், ஒத்து போ ஒத்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் ஒரு அவர் ஒரு ஐடியாலஜியோட கட்சி துவங்கி இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் சிந்திப்பது என்னவென்றால், இந்த முறை நாம் திமுகவை வீழ்த்த வேண்டும். அதற்கு விஜய் அல்ல, சந்தானம் நாளைக்கு கட்சி துவங்கி இருந்தா கூட அதனால ஒரு அரை பர்சன்ட் ஓட்டு வரும் தேவை இருந்தால் கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட்டணிக்கு அழைப்பது என்பது இயல்பான ஒன்று.
ம்.
நமக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி ஒரே மாதிரியான மக்கள் கிடையாது, வித்தியாசமான மக்கள். ஒவ்வொரு மதத்தை பின்பற்றுபவர்கள், மொழியை பின்பற்றுபவர்கள், ஒவ்வொரு ஐநூறு கிலோமீட்டருக்கு பிறகும் வெவ்வேறு நாடு போல இருக்கு இந்த இந்தியா. அப்ப இந்த நாடை கட்டமைச்சு நாம திட்டமிட்டு இருக்கிறது, நாம விகாஸ் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் திட்டம் வச்சிருக்கோம். இந்த நாட்டை அப்துல் கலாம் ரெண்டாயிரத்தி இருபதில் கனவு கனவு கண்ட ஒரு விஷயத்தை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கொண்டு போய் உலகின் தலைமை நாடாக நம்ம மாற்றணும். அப்ப நாம ஒரு பெரிய ட்ரீமோட வேலை செய்யறோம். அதுல எலெக்ஷனால, ஒரு தேர்தல் மாற்றத்தால இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து உட்கார்ந்தானா ஒட்டுமொத்தமா நாடு திரும்பி எழுபத்தஞ்சு வருஷம் பின்னாடி போயிடும். கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி மக்கள் வந்து இப்ப அதுல குளிக்கிற அளவுக்கு தயார் பண்ணியிருக்காங்க.
ம். கண்டிப்பா.
ஒரு ஒரு கிட்டத்தட்ட பல நாடுகளுக்கு போகக்கூடிய அந்த நதி. ஆனா நம்ம தலைவரும் பண்ணார், கலைஞர் கருணாநிதியும் செய்தார். அவரும் ஒரு நம்ம ஒன்றும் முயற்சி பண்ணல எல்லாம் சொல்ல முடியாது. அன்னைக்கு என்ன பதில் சொன்னாரோ அதே பதில் தான். பதிலில் எந்த மாற்றமும் திமுகவுக்கு கிடையாது. Very clarify.
ம். ம்.
அன்னைக்கு முதல்ல போகல. அப்ப காங்கிரஸ் கேக்குது மூணு கோடி என்னாச்சுன்னு. முதல்ல இருப்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு கோடி செலவாயிடுச்சு. இப்போ முதலைக்கு வயசாயிருக்கு, அது பேரன் பேத்தி எல்லாம் எடுத்திருக்கும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ரெண்டாயிரம் கோடி செலவாயிருக்கு. இது தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து
அப்படின்னா இப்போ அதுக்குள்ள வந்து இன்னும் முதலைகள்லாம் குட்டி போட்டிருக்கோம்.
இருக்குல்ல. பேரன் பேத்தி எப்படி கோபாலபுரம் முதலை குட்டி போட்டு தமிழகத்தை கொள்ளையடிக்கிறதோ அதுபோல கூவை நதியில் இருக்கக்கூடிய முதலைகள் குட்டி போட்டு அந்த நிதிகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கு.
ம். Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில நிர்வாகி டி எஸ் பாண்டியராஜன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தினமலர்ல பெரிய ஹெட்லைன் news, எப்பவுமே வந்து திமுகவோட ஹெட்லைன் news தான் வந்துட்டு இருக்கும். ஆனா இன்னைக்கு எடப்பாடியாரின் புரட்சி பயணம் அப்படின்னு வந்து பெரிய ஹெட்லைன் news ஒண்ணு வந்திருக்கு. பாத்தீங்களா? திமுக ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க.
இல்லை, ஆக்சுவலாக திமுக நினைத்தது ஒன்றே ஒன்று தான். நாம் முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜெயிச்சிட்டோம், நம்ம மேல பெரிய எதிர்ப்பு இல்லை, பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி சேர மாட்டாங்க, அதிமுகவில் இருக்கக்கூடிய அமமுக, ஓபிஎஸ் இவங்க எல்லோரும் அதிமுகவுக்கு எதிராக நிற்பார்கள், வாக்குகள் சிதறும். இன்னும் விஜய், சீமான் எல்லாருமே தனித்தனியாக தான் நிற்க போகிறாங்க. இப்போ வாக்குகள் சிதறும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து வெற்றி பெற்றுவோம் அப்படிங்கிற தைரியம் வந்து திமுகவுக்கு இருந்தது உண்மை. அவங்க அந்த மாதிரியான ஒரு அரசியல் மூமெண்ட்டை வந்து தன்னுடைய துணை கட்சிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எடப்பாடி வந்து பாஜக விட்டு வெளியில் வந்தோன்னே ரொம்ப ஆளுமையான தலைவராக இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா போன தடவை கூட்டணியிலேருந்து வெளியே வந்தப்போ சொன்னாங்க, எடப்பாடி ஐயா வந்து பாஜக வந்து அதிமுகவை விழுங்கிவிடும், முன்னாடியே சுதாரிச்சிட்டாரு அப்படின்னு கம்யூனிஸ்ட் லீடர்லாம் வச்சு இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா காரங்களெல்லாம் வச்சு பேச வச்சு இதெல்லாம் ஒரு செட்டிங் ஒன்று பண்ணி மீண்டும் இந்திய கூட்டணி ஆட்சி திமுக ஆட்சி வர்றதுக்கான வேலைகளில் இருந்தாங்க.
ஆமா ஆமா, திருமா பேசியிருந்தாரு.
ஆனால் அரசியல் சாணக்கியராக இருக்கக்கூடிய அமித்ஷாஜி அவர்களும் தமிழகத்துடைய வருங்கால முதல்வருக்கும் மக்களுடைய கள நிலவரம் என்னவாக இருக்கிறதுங்கிறத பாராளுமன்ற தேர்தலில் பார்த்துட்டாங்க. பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் ஒன்றிணைந்திருந்தால் முப்பத்தி ஒன்பது தொகுதி வெற்றியை ஒரு இருபத்தைந்து இடங்களை வந்து நம்ம தடுத்திருக்கலாம். இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கும். மக்கள் விரும்பக்கூடிய கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை பொறுத்தவரை அவங்க எல்லாருக்கும் ஒரு மனநிலை இருக்கிறது. அமமுக, ஓபிஎஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியுங்கிற ஒரு மனநிலை எல்லா தொண்டர்கள் அவங்க எல்லா தொண்டர்களுக்கும் இருக்கிறது. அப்ப இந்த கூட்டணியை தேசிய ஜனநாயக கூட்டணி என்று வலிமைப்படுத்திய எங்களுடைய சாணக்கியர் அமித்ஷாஜி அவர்கள் தமிழகத்துடைய நிலவரத்தை புரிந்து கொண்டு எடப்பாடியாரே மீண்டும் முதலமைச்சராக, அதிமுகவே முதலமைச்சராக இருக்கட்டும், கூட்டணியில் இருக்கக்கூடிய அமமுக, ஓபிஎஸ், இன்னும் விஜய் கூட நாளைக்கு திருப்பி எங்கள் கூட்டணிக்கு வரலாம். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு
அவர் தான் ஏற்கனவே சொல்லிட்டாரே சார், நாங்க வந்து மக்கள் வந்து வேற்றுமையில் மதத்தை தூண்டி வேற்றுமையில் வந்து குளிர் காயக்கூடிய கட்சியில் நாங்கள் இணைய மாட்டோம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு.
அதிமுகவோடு கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லியிருக்காரா?
இல்ல.
இது வரைக்கும் சொல்லல.
ம்
ஓகே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவோட ஒரு கூட்டணியில் வராவிட்டால் கூட நாங்கள் எடப்பாடியோட கூட்டணி என்று சொல்லி கூட ஏன்னா காலம் இருக்கு. தேர்தலுக்கு நம்ம ஒன்பது மாதம் பத்து மாதம் இருக்கு. எடுத்தோடனே நான் வந்து கூட்டணிக்கு வருகிறேன் என்று விஜய் சொல்லிவிட்டார்னா அதில் கூட சில விஷயங்கள் சொன்னாங்க. நயினார்ஜி அவர்கள் வந்து விஜய்க்கு ஏன் அழைக்கிறாரு, விஜய் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படியெல்லாம் கூட சில யூடியூபர்ஸ் எல்லாம் பேசியிருந்தாங்க.
ம் கண்டிப்பா.
கடந்த முறை தேர்தலில் நாம் வந்து அதிமுகவுடைய கூட்டணி தோல்வி பெற்றதுக்கான காரணம் சட்டமன்றத்தில் சொற்ப வாக்குகள் தான். ஒரு மூன்று நான்கு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் தான் ஆட்சியை இழந்தோம். அப்போ கூட்டணி என்பது ஒரு அலைன்ஸ் பார்ட்டி என்பது ஒரு எலெக்ஷனுக்கு தேவைப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் சட்டமன்றத்திலே வெற்றி பெற்றவர். அவருக்கு போய் ஆலோசனை வந்து வெளியில இருந்த யூடியூபர் சொல்ற அளவுக்கான அவர் தகுதி கிடையாது. அவர் களத்தில் நின்று அதிமுகவில் இருக்கும்போதும் வெற்றி பெற்றவர், பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற கூட்டணியில் இருக்கும்போதும் வெற்றி பெற்றவர்.
நிச்சயமா.
ஒரு தேர்தலை எப்படி அணுக வேண்டும், ஒவ்வொரு வாக்குகளும் தேர்தலுக்கு எவ்வளவு முக்கியம் என்கிற அனுபவம் நிறைந்த அரசியல்வாதி.
கண்டிப்பா.
நாம் ஏதோ தேர்தலில் நிற்கிறோம், வாங்க எங்க வீட்டுக்காரும் திருவிழாவுக்கு போறாருங்கிற கதையா ஒட்டுமொத்தமாக கிளம்பி நாமளும் ஓட்டு கேட்டு நம்ம சின்னம் போய் ரீச் ஆயிடுச்சு, தனித்துவமாக நம்ம நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி வெற்றி பெறாத ஒரு இயக்கத்திற்கு நெடுங்காலம் தொண்டர்கள் சோர்ந்து விடுவாங்க. கட்சியில் நான் ஒரு பதினாறு பதினேழு வருஷமா இருக்கிறோம். பதினேழு வருடமாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை நான்காக இருப்பது எங்களுக்கே வேதனையாக இருக்கு. யதார்த்தம் சொல்றேன். ஒரு இருபத்தி மூன்று வயதில் வந்த வேகம் வேறு, இன்னைக்கு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது வயசாக போகுது. அப்ப மீண்டும் மீண்டும் ஒரு வெற்றியே இருக்கக்கூடிய கூட்டணியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறதை தான் தொண்டர்களாக இருப்பவங்களும் சரி, கட்சியில் வேலை செய்யறவங்களும் விரும்புவாங்க.
ம்.
எங்கேயோ ஒரு மாவட்டத்துக்கு ஒரு எம்எல்ஏ இருந்தா கூட அதை வைத்துக் கொண்டு நம்ம சுத்தி இருக்க மக்கள் நம்மகிட்ட ஒரு உதவி கேட்டாங்கன்னா நம்ம செய்வதற்கு வலிமையாக கட்சி மாறும்.
ம்.
இன்னைக்கு திருநெல்வேலினா நயினார்ஜி இருக்கிறாங்க, கோயம்புத்தூர்னா வானதி அக்கா இருக்கிறாங்க. வெற்றி பெற்ற அந்த நான்கு பேர் இருக்கிறதுனால எம் ஆர் காந்திஜி இருக்கிறாங்க. கன்னியாகுமரியில கட்சி கொஞ்சம் வளர்ந்துருக்குன்னா பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா மந்திரியாக இருந்தார்கள். வெற்றி பெற்ற பகுதிக்கென்று கட்சி தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். நயினார் நாகேந்திரன் மிக சா ஒரு சாமர்த்தியமாக புத்திசாலித்தனமான அரசியல்வாதியாக இருக்கிறார். அவர் முதல்ல இந்த தொண்டனை போட்டு ரொம்ப காய வச்சு கஷ்டப்படுத்தி அவனும் சோர்ந்து போய் கட்சியும் சோர்ந்து போய் தேர்தலில் இருப்பதை விட நம்முடைய எதிரி யார் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார். எதிரி யாரா இருக்காங்க? திமுகவா இருக்கிறாங்க. விஜய் நமக்கான எதிரி கிடையாது. கொள்கை ரீதியாக அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். கொள்கை ரீதியாக அவரை விட நாம் ஆயிரம் மடங்கு மாறுபட்டவர்கள். அவருடைய கொள்கை நீட்டுக்கு வந்து அவர் வந்து எதிராக நிற்கிறார், நாம் நீட்டுக்கு ஆதரவாக நிற்கிறோம். அவர் வந்து ஏர்போர்ட் வர்ற இடத்துல ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் பாதிக்கப்பட போகுது, அந்த இடத்துல ஏர்போர்ட் வரக்கூடாதுன்னு சொல்றார். அது எப்படி போய் சொல்றார்? தனி விமானத்தின் மூலமாக தனியாக ஒரு இடத்துல போய் ஹெலிகாப்டர் நிப்பாட்டிட்டு போய் சொல்றார். நாம நாட்டின் வளர்ச்சிக்கு விமான தளங்கள் இன்னைக்கு மீனம்பாக்கத்தில் வந்து ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் ஒரு விமான நிலையம் வரலைன்னா அந்த ஏரியாவுடைய சுற்றி இருக்கக்கூடிய பகுதி டெவலப் ஆயிருக்காது. அப்ப இன்னொரு பரந்தூர்ல மக்கள் பாதிக்காத மாதிரி இருக்கணும், அதுல எந்த கருத்து மாற்று கருத்து கிடையாது. வளர்ச்சி வரும்போது மக்களுக்கான மாற்றம் இயற்கையாக நடந்துதான் ஆகும். அது நம்ம ரெண்டையுமே ரெண்டையும் ஒரே நேரத்துல பண்ண முடியாது.
ம்.
ஒரு நேரத்துல வளர்ச்சியும் நடக்கணும், ஆனால் அது யாரையும் பாதிக்காம இருக்க முடியுங்கிறது சாத்தியமற்றது இல்லை. அதுனா அரசியல் வார்த்தைகளுக்காக நம்ம நிறைய பேசலாம். ஒரு நாள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, திங்கட்கிழமை போய் கலெக்டர் மனு கொடுப்பாங்க, நூல் விலையை வந்து உயர்த்துங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை போய் பார்த்தீங்கன்னா லேபர்ஸுடைய சம்பளத்தை உயர்த்துங்க, நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போறோம்னு சொல்லுவாங்க. அப்போ இரண்டுமே முரண்பட்ட சண்டையாக இருக்கும், இரண்டுமே நியாயமான சண்டையாக இருக்காது. ஒரு நாடு வளர்ச்சி நிலைக்கு வரணும்னா சில நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்யும், சில மாற்றங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அது மக்களை பொதுமக்களை பாதிக்காத அளவிற்கு தான் அங்கே வளர்ச்சி வரணும். அதுல மத்திய அரசு ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்ப இந்த மாதிரியான திட்டங்கள்ல இப்ப நாங்களும் விஜயும் ஒத்து போகணும், ஒத்து போ ஒத்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் ஒரு அவர் ஒரு ஐடியாலஜியோட கட்சி துவங்கி இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் சிந்திப்பது என்னவென்றால், இந்த முறை நாம் திமுகவை வீழ்த்த வேண்டும். அதற்கு விஜய் அல்ல, சந்தானம் நாளைக்கு கட்சி துவங்கி இருந்தா கூட அதனால ஒரு அரை பர்சன்ட் ஓட்டு வரும் தேவை இருந்தால் கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட்டணிக்கு அழைப்பது என்பது இயல்பான ஒன்று.
ம்.
அதற்கான மோட்டிவ் முதல்ல எதற்காக அந்த அதை நாம் நினைக்கிறோங்கிறத இங்க ரொம்ப முக்கியம். நாம் நினைப்பது திமுக என்கிற தமிழகத்திற்கு விரோதமான ஒரு கட்சியை ஆட்சியில் இருந்து அகற்ற வேண்டும்.
இதுல நான் நீங்கிற ஈகோனால நான் பெரியவன், நான் ரொம்ப சிறந்தவன், நான் போய் விஜயை கூப்பிடுறதா, நான் நான் மந்திரியா இருந்தவன், நான் மூணு போர்ட்போலியில் இருந்தவன், என் கட்சியோட ஸ்டேட் பிரசிடென்ட், BJP state president என்பது கேபினெட் அமைச்சருக்கான ஒரு அங்கீகாரம் உள்ள ஒரு பதவி எங்கள் கட்சியில். அவர் ஒரு தனி எங்கள் கட்சியின் முதலமைச்சர், மத்திய அரசின் முதலமைச்சர் அவர் தான். அப்பேற்பட்ட பவர்ல இருக்க ஒருத்தர் போய் விஜயை வாருங்கள் என்று அழைப்பது கூட தேர்தல் வெற்றிக்காக அழைக்கிறார். திறந்த மனதோடு யதார்த்த தன்மையோடு அணுகுகிறார். அதை நிறைய இடங்கள்ல வந்து கமெண்ட்ஸ் போடுறது, எங்க சில சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய திமுக ஓபிகளோடு இணைந்து கொண்டு கமெண்ட்ஸ் போடுறது, அதையெல்லாம் பார்க்கும்போது பிஜேபி கூட்டணி வெற்றி பெற்றுவிடும், எடப்பாடி முதலமைச்சர் சேர்ல உட்கார்ந்துருவாரு அப்படிங்கிறது இந்த எதிர்கட்சிகளுடைய விளம்பரங்கள், எதிர்கட்சிகளுடைய அத்தனை விஷயங்களும் உடைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இப்ப எடப்பாடி ஐயா தன்னுடைய பயணங்களை துவந்திருக்காரு. இதுல கூட புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் பயணத்தை நேற்று கோயம்புத்தூர்ல துவங்கி இருக்கிறார். நம்மளே பார்த்துருக்கோம். நம்ம நம்மளால வாக்கிங் போனால் கூட நம்ம சிஎம் எப்படி போவார்னு தெரியும். கையில் ஒரு குச்சி வச்சுக்குவார், பெண்கள்லாம் அப்படியே மூலையில் ஒளி ஒளிச்சு வைக்கப்பட்டிருப்பாங்க. சார் வருவாங்க, குடு குடு குடுன்னு ஓடுங்கிற ஷூட்டிங்கை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த நான்கு வருடங்களாக திமுக நடத்துகிற அத்தனை சினிமா ஷூட்டிங்கையும் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திட்டமிட்டு திட்டமிட்டு ஒவ்வொன்றையும் அவங்க ஷூட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று மிக சாதாரணமாக எடப்பாடியார் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் ரொம்ப சாதாரணமாக மக்களை போய் சந்திக்கிறார், மக்களுடைய பிரச்சனைகளை கேட்கிறார். அதிமுக ஆட்சிக்கு வந்துடும், நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும்ங்கிற நம்பிக்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறார். அதில் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள், தேசிய பொறுப்பாளர் அரவிந்த் பேனர்ஜி, எல்முருகன் ஐயா, வானதி அக்கா, எங்களுடைய நயினார்ஜி, எல்லோரும் அந்த இடத்துக்கு நாங்கள் போயிருந்திருக்கோம். எல்லோரும் அந்த இடத்துல போய் அவருடைய எழுச்சி தமிழர் பயணத்தை துவங்கி இருக்கிறோம். தமிழகத்தில் ஒரு மாற்றத்திற்கான நேரம் துவங்கிவிட்டது.
நீங்க அப்படி சொல்றீங்க சார். ஆனா வந்து இதுல பார்க்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அப்படின்னு உங்களுடைய பாஜகவின் மாநில தலைவர் நயினார் அவர்கள் சொல்றாரு. அதுல குறிப்பிட்டு பார்க்கப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் ஒட்டுமொத்தமாக பாஜக தலைவராக செயல்படாமல் அவர் வந்து அதிமுகவினுடைய தலைவராக, அதாவது திராவிடத்தில் ஏற்கனவே இருந்த ஒரு நபர், அவர் அது போன்றே செயல்படுவதாகவும் வந்து ஒரு கருத்துக்கள் வந்து எழுவது எல்லாரும் தான் நீங்க பாக்குறீங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லைங்க, இதுவரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தேர்தலை நோக்கம் வந்து நாங்கள் செய்த வேலைகள்ங்கிறது ரொம்ப குறைவு. நாங்கள் நிறைய கட்சி வேலை செய்வோம். கரெக்டாக எலெக்ஷன் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிக்காகவே ஓய்வாயிடுவோம். ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை தான் அமையும். இது வரைக்கும் புதுக்கோட்டையில் நான் இது வரைக்கும் தாமரைக்கு நான் வாக்குகள் கேட்டதில்லை. நான் இது வரைக்கும் ஒரு ஒரு ஐநூறு இடங்களில் போய் தாமரைக்கு வாக்கு நான் கேட்டிருக்கேன். ஒரு வாக்கு கூட நான் தாமரைக்கு போடக்கூடிய சூழ்நிலை எனக்கு வந்ததில்லை. அவர் அந்த மேடையிலே சொன்னதுக்கான அர்த்தம் என்னன்னா, தொண்டர்கள்ட்ட சில பேர்கிட்ட ஒரு சில எண்ணங்கள் இருக்குது, நம்ம தனித்து நின்றுக்கலாமே, நம்ம புதிய ஏன் அதிமுகவோட நம்ம கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு சில கருத்து வேறுபாடுகள். எங்கள் கட்சி ஜனநாயக ரீதியான ஒரு கட்சி. அப்போ அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் நம்ம ஈகோ இங்கே முக்கியம் இல்லை, நாடு தான் எங்களுடைய நேசன் ஃபர்ஸ்ட். தமிழகத்தில் பிஜேபியை ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கிற ஆசை அவருக்கும் இருக்கு.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அமைச்சராக்க வேண்டிய ஆசை நயினார் ஐயாவுக்கும் இருக்கு. கல யதார்த்தத்தை பேசுகிறார். நாம எதையோ ஒரு செய்தியை கனவுல இருக்கிறத வந்து பேசி பேசி தொண்டர்களும் சோர்ந்து போய் கட்சியும் சோர்ந்து போகக்கூடாது. அவர் அங்க சொன்ன அர்த்தம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது பாரதிய ஜனதா கட்சி தன்னை முன்னிறுத்தக்கூடிய தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் நம்முடைய கூட்டணியை முன்னிறுத்திய தேர்தல். இந்த கூட்டணியில் அதிமுகவுடைய வேட்பாளரை நாம் ஆதரிக்கிறோம். அதிமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி ஐயாவிற்காக நாம் வேலை செய்கிறோம். இது மத்திய தலைமையுடைய உத்தரவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா கட்சிக்கான தேர்தல். அங்கு நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும். அதற்கு இன்று எப்படி முதலமைச்சர் வேட்பாளராக அதிமுகவின் நபரை நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ அதுபோல மோடி ஐயாவை ஏற்றுக்கொண்டு எடப்பாடி ஐயா பிரச்சாரம் செய்ய போகிறார். கூட்டணி கட்சிகள் வரப்போகிறது. அன்னைக்கு நாம ஹீரோவா இருந்துக்கும். இந்த தேர்தலை நான் என்கிறதை விட்டுட்டு நம் கூட்டணிங்கிறதுக்கு முன்னாடி வாங்க. நம்முடைய நோக்கம் நாடும் கட்சியும் ஆட்சியும் இருந்தாதான் அடுத்து மாநிலம். இன்னைக்கு நீங்க ஆட்சியில கூட பாத்தீங்கன்னா சொற்ப பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையில கூட்டணி ஆட்சியில இருக்கக்கூடிய கட்டாயம் தள்ளப்பட்டிருக்கு. அப்போ அடுத்த தேர்தல் என்பது, ஏன்னா தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக ஒரு ஆட்சியிலே ஒரு கட்சி இருக்கும்போது இயற்கையாகவே மக்களுக்கு ஒரு எதிர்ப்பு வரதான் செய்யும். ஒரே கட்சிக்கு ஓட்டு போட்டோம், மாற்று கட்சிகளை ஓட்டு போடுவோம். இது எல்லா மாநிலங்கள்லையும் நடக்கிறது, எல்லா நாடுகளையும் நடக்கக்கூடிய ஒரு மக்களுடைய மனநிலை.
ம்.
அதை தாண்டி இந்தியாவில் தொடர்ந்து பதினஞ்சு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தது என்பது பெரிய கடினம். அப்ப நான்காவது முறை ஆட்சி அமைக்கும் போது எங்கேயோ ஒரு இடத்துல எதிர்ப்புகள் இல்லாமல் இருக்காது. என்ன நேர்மையாக நீங்கள் ஆட்சி செய்தாலும் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புவார்கள். அப்ப அந்த மாற்றத்தை விரும்பும் போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையும் தேசிய தலைமைக்கு மிக முக்கியம். பிரைம் மினிஸ்டர் இங்க இருந்தாதான் பிஜேபி. பிரைம் மினிஸ்டர் அங்க இல்லாத காலத்துல தமிழ்நாடு பிஜேபிக்கு என்று ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்க போவதில்லை. தேசம் நமக்கு முக்கியம். நாம் உலகத்தை சுற்றி ஆயிரம் விஷயங்கள் ஈடுபட்டு இருக்கோம். ஒரு எல்லையில நின்றுகிட்டு இங்கிட்டு பங்களாதேஷ், சீனா, பாகிஸ்தான் இந்த மூணு பேர்ட்டையும் சண்டையிட்டு இருக்கோம் ஒரே ஒரு எல்லை கோட்டில். நமக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி ஒரே மாதிரியான மக்கள் கிடையாது, வித்தியாசமான மக்கள். ஒவ்வொரு மதத்தை பின்பற்றுபவர்கள், மொழியை பின்பற்றுபவர்கள், ஒவ்வொரு ஐநூறு கிலோமீட்டருக்கு பிறகும் வெவ்வேறு நாடு போல இருக்கு இந்த இந்தியா. அப்ப இந்த நாடை கட்டமைச்சு நாம திட்டமிட்டு இருக்கிறது, நாம விகாஸ் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் திட்டம் வச்சிருக்கோம். இந்த நாட்டை அப்துல் கலாம் ரெண்டாயிரத்தி இருபதில் கனவு கனவு கண்ட ஒரு விஷயத்தை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கொண்டு போய் உலகின் தலைமை நாடாக நம்ம மாற்றணும். அப்ப நாம ஒரு பெரிய ட்ரீமோட வேலை செய்யறோம். அதுல எலெக்ஷனால ஒரு தேர்தல் மாற்றத்தால இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து உட்கார்ந்தானா ஒட்டுமொத்தமா நாடு திரும்பி எழுபத்தஞ்சு வருஷம் பின்னாடி போயிடும். திரும்பி பாகிஸ்தான் மாதிரி கோதுமைக்கும் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் மக்கள் வந்து திருடி பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமை உண்டாயிடும். அப்போ ஒரு நாட்டுடைய வளர்ச்சி எவ்வளவு முக்கியம். இங்க இருக்க தேர்தலை விடுங்க, இது ஈகோ, இந்த லோக்கல் ஈகோலாம் பெரிய விஷயம் கிடையாது.
கண்டிப்பா.
நாட்டில் நரேந்திர மோடி பிரதமராக இருக்க வேண்டும். பாஜக ஆட்சி இருக்கும் போதுதான் நாடு வல்லமையாக இருக்கும். நீங்க ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன தலைவர் வந்து ஒரு டூர் போறார், லாங் டைமுக்கு அப்புறம் ஒரு பத்து நாள் ஒரு நாட்டுக்கு போறாரு.
ம்.
சின்ன சின்ன நாடுகளுக்கெல்லாம் போகிறார். அர்ஜென்டினாவுக்கு போகிறார். அர்ஜென்டினாவுக்கு போடும்போது எல்லாரும் நம்ம சில மக்கள் போடுறதானே, என்ன சுத்தி பார்க்காத நாட்டுக்கெல்லாம் போய் பார்க்கிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறாங்க.
ஆமா.
நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக ஊபிக்களுக்கு அவ்வளவுதான் தெரியும். ஏன்னா அவர்கள் சுற்றி பார்க்க போனவர்களுக்கு பின்னாலே ஆட்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அர்ஜென்டினாவுக்கு போன உடனே அங்க போய் அவர் ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போடுறார். அவர் இந்த இ மின்சார உற்பத்திக்கான ஒரு மெட்டீரியல் கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு வருடத்திற்கு பிறகு அந்த நாட்டிற்கு சென்ற முதல் பிரதமர் நம்முடைய நரேந்திர மோடி ஐயா தான் செஞ்சிருக்காரு.
ம். ம்.
அங்க அந்த நாட்டுக்கு போனதுக்கான அடிப்படை காரணம், உலகில் இருக்கக்கூடிய லித்தியம் ரிசோர்ஸ்ல ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இந்த அர்ஜென்டினா, பொலி, சில்லி இந்த மூணு நாட்டுல மட்டும் இருக்கு. இந்த மூன்று நாடுகளும் ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் லித்தியத்தை வந்து அவங்க தான் அவங்க நாட்டில தான் வச்சிருக்காங்க.
ம்.
இந்த லித்தியத்தை வைத்து தான் இங்க இருக்கக்கூடிய இ பைக்கா இருக்கட்டும், இ காரா இருக்கட்டும், அந்த பேட்டரி தயாரிப்பதற்கு அது மிகப்பெரிய மூலப்பொருளாக ஒரு கச்சா எண்ணெய்க்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவை அங்க ஏற்படுது. இதுவரை நாம் லித்தியத்துக்கு எங்க போய் நிக்கிறோம்னா சீனா கிட்ட போய் நிக்கிறோம். நம்ம பெரும் நம்ம நம்ம ஒரு எண்பது பர்சன்ட் சீனா கிட்ட போய் லித்தியம் பேட்டரி வாங்கி நம்ம ஓட்டினாதான் உண்டு. இன்னைக்கு நீங்க டூ வீலருடைய விஷயத்தை பார்த்தீங்கன்னா கூட பைக் நாற்பதாயிரம் இருக்கும், பேட்டரி எண்பதாயிரம் ரூபாய் இருக்கும். ஏன் பேட்டரி பைக் இன்னும் சக்சஸ் ஆகலைன்னா அந்த விலை வித்தியாசம். அப்ப இதுக்கு போய் ஒரு இருநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட்ல சைன் போடுறாரு பிரதமர். அர்ஜென்டினாவுக்கு போய் விசிட் பண்ணி ஒரு சின்ன நாட்டுல போய் ஒரு ஒரு பெரிய நாட்டின் பிரதமர் வந்து கை கோர்த்து ஒரு லித்தியம் சோர்ஸ்ல நாம ஒரு சைன் போட்டுக்குவோம், எங்களுக்கு நீங்க உதவியா இருங்க, நாங்க உங்களுக்கு உதவியா இருக்கோம்னு சொல்லும் போது அந்த நாட்டு பிரதமருடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு சின்ன ஒரு அப்ப எந்த அளவிற்கு இந்த தேசத்தின் வளர்ச்சிக்காக வேலை செய்துகிட்டு இருக்காரு.
நிச்சயமா.
சைனா பயப்படுறான், இருந்தாலும் எப்படா போய் இந்த பெலி சில்லி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க, எப்படி இந்த நாட்டுக்கு இவங்க டீல் பண்ணாங்க, இந்த நாட்டுல இது இருக்கிறது எப்படி கண்டுபிடிச்சாங்க, இங்க போய் இரநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணி அந்த நாட்டை கேட்சப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கிருந்து தான் ரிசோர்ஸை வந்து அவங்களும் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கிறாங்க. இப்ப இந்தியாவிலேயே இந்த ரிசோர்ஸ் இருக்குன்னா ஜம்மு காஷ்மீர், லடாக், கர்நாடகால இந்த ரிசோர்ஸ் இருக்கு. அதை நீங்க எப்படி எடுக்கணுங்கிறத கூட அந்த நாடுகள் தான் அதுல ட்ரெயின்ல இருக்காங்க, நமக்கு முன்னோடியா இருக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்ப ஒவ்வொரு சிறிய சிறிய விஷயத்திற்காகலாம் நாட்டுடைய பிரதமர் ஒவ்வொரு நாட்டுக்கு போய் சந்திக்கிறார். அப்ப அந்த நாட்டுக்கு போகும்போது அவங்க பெரிய நாடு என்பதை தன்னை மதிப்பவர்களுக்கு முதல்ல மரியாதை கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அந்த மனநிலையில் இந்தியாவிற்கு லாபம் நடக்குது. அப்ப ஒரு சின்ன நாட்டை போய் ஒரு நாட்டின் பிரதமர் போய் சந்திக்கிறார் என்றால் நாட்டின் வளர்ச்சிக்காக எங்கள் நரேந்திர மோடி சந்திக்கும் போது செல்லும் போது தமிழகத்தின் வளர்ச்சிக்காக விஜயை அழைப்பதில் என்ன தவறு?
எந்த எல்லைக்கும் செல்வார். கண்டிப்பா.
இது அவ்வளவுதானே. அப்ப எங்க கட்சியுடைய அடிப்படை கொள்கை உங்களுக்கு புரியுதா?
நிச்சயமா.
நாடு தான் சார் முக்கியம், மக்கள் தான் முக்கியம்.
சரி.
தனிப்பட்ட நபருடைய ஈகோவிற்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு காலமும் வேலை கிடையாது.
பிரதமர் மோடி ஐயா அவர்களுடைய பயணத்தை வந்து திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆஹ் நயினார் ஐயா அவர்களுடைய பயணம் வந்து எதை நோக்கி அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஆனா முன்னாள் பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அமைதியாக இருப்பதற்கு என்ன காரணம்னு?
அவருக்கான டைம் வரும்போது அவர் விளையாட ஆரம்பிச்சிருவார். இப்போ அவருக்கு கிரி அவருடைய ஓய்வு நேரத்தில் கிரிக்கெட் விளையாடுறாரு.
ம். ம்.
நிச்சயமாக தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சியில் தவிர்க்க முடியாத நபர் அண்ணாமலை. அதில் எந்த மாற்று கருத்தும் மாநில தலைவர் அவர்களுக்கும் கிடையாது, எங்கள் யாருக்கும் கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடல் இருப்பாங்கல்ல.
கண்டிப்பா.
பிஜேபிங்கிற ஒரு கட்சி எப்படி கொண்டு போனார் அண்ணாமலை ஹீரோ. அந்த அப்படித்தானே நாங்களும், எங்களுக்குள்ள அந்த குழப்பம்லாம் கிடையாது.
நிச்சயமா. ம்.
டெல்லி தலைமைக்கு அவருக்கு அண்ணாமலை அவர்களுக்கு என்ன வேலை கொடுக்கணும், என்ன வேலை செய்யணும், ஐபிஎஸ் அதிகாரத்தை விட்டு விட்டு இரண்டு ஆண்டு காலம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவருக்கு மாநில தலைவர் பதவியை கொடுத்து அவரை உயரத்தில் வைத்து பார்த்தது பாஜக.
ம். அப்படின்னா அவருக்கான என்ன ஆர்டர் வரல.
அவருக்கு என்ன வேண்டுமானாலும் டெல்லி செய்யும், மத்திய பாஜக செய்யும் என்பது அவருக்கு ஓகே.
அவர்
அவர்
அவர் எந்த கிரவுண்ட்ல விளையாடணும் அப்படிங்கிறது இன்னும் ஆர்டர் வரல.
இல்ல அவர் எதை விரும்புகிறாரோ அதை தான் செய்யும் கட்சி.
ம்.
இப்ப எல்லாரும் சொல்றாங்க அண்ணாமலை வந்து பிஜேபி கைவிட்டுருச்சு, பிஜேபி கைவிட்டுருச்சுன்னு இந்த குட்டி குட்டி நரிகள்லாம் சேர்ந்து கொண்டு ஓலையிடுது.
ம். ம்.
எங்க கைவிட்டுச்சு?
ம்.
அரசியலில் பின்புலமே இல்லாத ஒரு சமூகத்தை சார்ந்தவர், அரசியலில் எந்த அரிச்சோடியும் அவருக்கு தெரியாது. ஐபிஎஸ் அதிகாரி என்கிற பதவி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எஸ்பியும் வந்தாங்கன்னா நாளைக்கு பிஜேபியில் ஸ்டேட் பிரசிடென்ட் ஆயிட முடியுமானா முடியாது. அண்ணாமலை என்கிற மனிதனுடைய திறமையையும் அனுபவத்தையும் நேர்மையையும் பார்த்து ஒரு கட்சிக்கு தலைவர் பதவி கொடுத்து வயதை கூட பார்க்காமல் முப்பத்தி ஒன்பது வயதுல மாநில தலைவர் பதவியை கூப்பிட்டு மோடி கூட்டி வந்து கார்ல உட்காந்துக்கிட்டு வா தமிழ்நாடை டெவலப் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா இந்த கட்சி அவரை கைவிட்டுருமா?
நிச்சயமா.
இதை யாருக்கு செய்திருக்கிறார்கள்? அதனால பாரதிய ஜனதா கட்சி நிறைய தலைவருக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்கிறது. அண்ணாமலையும் பாரதிய ஜனதா கட்சிக்காக நிறைய உழைப்பை கொடுத்திருக்கிறார். அவர் எங்களுடைய தலைவர். அந்த கவலை இந்த ஊபிக்களுக்கு தான் ரொம்ப கவலையா இருக்கு இப்ப.
ம்.
அது எப்போது, அது எப்படி இந்த கடைசி பாம்பை எப்படி ஆபரேஷன் சிந்தூர்ல இறக்குனாங்களோ ரஃபேல் மாதிரி எப்போது அண்ணாமலையை உள்ள களத்துல இறக்கணும் என்பது சாணக்கியருக்கு தெரியும்.
ம்.
அப்போது அது வந்து வெடிகுண்டாக திமுகவிற்கு இடியாக வெடிக்கும்.
எல்லாருக்கும் ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம ஐரோப்பிய நாடான பிரான்சிஸ்ல ஒரு குட்டி ஒரு இடம் அப்படின்னா பாரிஸை நம்ம சொல்லுவோம்.
ஆமா.
அதுல வந்து ஒரு சின்ன நதி அப்படின்னா அந்த சீயன் நதி வந்து எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய நதியை வெறும் ஆயிரத்தி நானூத்தி அஞ்சு கோடியில அந்த நாடு சுத்தம் பண்ணி இன்னைக்கு அதுல நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க மக்கள் ரொம்ப சந்தோஷமா.
ம்
இதை பார்க்கும் பொழுது அப்படின்னா சென்னை கூவம் நதி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு யோசனை வருது.
இல்லை, நான் அந்த செய்தியை நானும் பார்த்தேன்.
ஆஹ்
பார்த்தவொன்னே அந்த ஃபோட்டோவை பார்த்தேன். ஏன்னா மக்களுக்கு வந்து தமிழ்நாடு மக்களுக்கு சில உண்மைகள், ஏன்னா இவனுங்க வந்து ஃபேக்கான இதையே பார்த்துட்டு இருக்காங்க.
உம்
சாக்கடையாக இருந்த சீயன் நதியில் நூறாண்டுக்கு பின் நீச்சல் அடித்த மக்கள் கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி மக்கள் வந்து இப்போ அதில் குளிக்கிற அளவுக்கு தயார் பண்ணியிருக்காங்க.
உம் கண்டிப்பா.
ஒரு ஒரு கிட்டத்தட்ட பல நாடுகளுக்கு போகக்கூடிய அந்த நதி. ஆனால் நம்ம தலைவரும் பண்ணார், கலைஞர் கருணாநிதியும் செய்தார். அவரும் ஒரு நம்ம ஒன்றும் முயற்சி பண்ணலாம் சொல்ல முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குலேயே ஒரு மூன்று கோடி ரூபாயை கூவம் நதிக்காக இன்வெஸ்ட் பண்ணார்.
இல்ல சார், இப்ப கூட ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்களே.
இல்லை, நீங்க இது இன்னைக்கு சொல்றீங்க. அவர் தலைவர் எவ்வளவு பெரிய காலத்திற்கு முன்னாலே பிளான் செய்ததுக்கு முன்னாலே சிந்தித்தவர்னு சொல்றேன் கலைஞர்.
ஆனா அது அப்பதான் அவருதான் சார் டிரா பண்ணாரு அது.
அவர் தான் மூன்று கோடி ரூபாய் காசை போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ், ஒரிஜினல் காங்கிரஸ் கேட்குறாங்க, மூணு கோடி ரூபாய் நீங்க கூவ நதியில கொண்டு போய் கொட்டினீங்களே.
ம். ம்.
அன்று மூன்று கோடி ரூபாய் என்பது இன்னைக்கு நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு இருக்கும்.
பெருசு. ம்.
அன்னைக்கு மூணு கோடி ரூபாய்க்கு ஒரு சொத்து சென்னையில வாங்கி போட்டிருந்தா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்துல அது மூவாயிரம் கோடி ரூபாய் சொத்து.
ம். ம்.
சரிங்களா? ஒரு ஏக்கர் அன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்திருக்கும். மூணு கோடி ரூபாய்க்கு நீங்க ஒரு முந்நூறு ஏக்கர் வாங்குனீங்கன்னா இன்னைக்கு முந்நூறு ரெண்டு இருபது கோடி ரூபா, ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு அந்த சொத்தோட மதிப்பு. அப்ப காங்கிரஸ் கேட்குது தலைவர்கிட்ட, தலைவரை என்ன தலைவா மூணு கோடியை கொண்டு போய் கூவத்துல கொட்டினீங்க, என்ன கதை அப்படின்னு. மூணு கோடி நாங்கள் செலவு பண்ணோம், அப்புறம் தான் இறங்கி நாங்கள் சுத்தம் பண்ணும் போது தான் தெரிஞ்சிச்சு முதல்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ நாங்கள் அதில் சுத்தம் பண்ணோம்னா உயிர் பலி ஆயிடும்.
ம்.
முதலைகள் வந்து வயசாகி முதலைகள் வெளியேறினதுக்கு பிறகு நாம வந்து அந்த திட்டத்தை தொடருவோம்.
அப்படின்னா முதலைக்கு அப்ப என்ன வயசு, இப்ப என்ன வயசு?
அன்னைக்கு வயசு முதலைக்கு ஒரு இருபது வயசு இருக்குன்னா இன்னைக்கு ஒரு எழுபது வயசு இருந்திருக்கும்.
அப்படியா?
ஆமா,
இப்ப எழுபது வயசு இருக்கும். அப்படின்னா முதலைக்கு வயசு ஆயிடுச்சா?
முதலைக்கு வயசானாலும் இருக்குல்ல. ஏன்னா அந்த முதலை திட்டத்துல அடுத்து கேட்கிறாங்க, அதனாலதானே இன்னும் அடுத்து போன வருஷம் ஒரு எழுநூத்தி ஐம்பது கோடி போட்டாங்க, ஆயிரத்தி ஐநூறு கோடி போட்டாங்க.
ஓ, இன்னும் இருக்கு, உயிரோட தான் இருக்கு. ம்.
கூவம் நதிக்கு தான் வருஷம் வருஷம் ஆயிரம் கோடி ஐநூறு கோடி மா சுப்பிரமணியன் மேயராக இருந்த காலத்துல நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸ்டாலின் ஐயா மேயராக இருக்கிற காலத்துல நிதி ஒதுக்கி இருக்காங்க. ஸ்டாலின் ஐயா துணை முதல்வராக இருக்கிற காலத்துல நிதி ஒதுக்கி இருக்காரு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து நிதியமைச்சராக இருக்கும்போது எழுநூத்தி ஐம்பது கோடி நிதி போட்டிருக்காங்க.
இப்போ தங்கம் தென்னரசு அவர்கள் அந்த அடையாறு நதியை சுத்தம் பண்ணும்போது அவரும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி போடணும்.
சுத்தமான அவரும் போட்டிருக்காரு, ஆயிரத்தி ஐநூறு கோடி போட்டிருக்காங்க.
ம்.
அன்னைக்கு என்ன பதில் சொன்னாரோ அதே பதில் தான். பதிலில் எந்த மாற்றமும் திமுகவுக்கு கிடையாது. Very clarify.
ம். ம்.
அன்னைக்கு முதல்ல போகல. அப்ப காங்கிரஸ் கேக்குது மூணு கோடி என்னாச்சுன்னு. முதலை இருப்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு கோடி செலவாயிடுச்சு. இப்ப முதலைக்கு வயசாயிருக்கு, அது பேரன் பேத்தி எல்லாம் எடுத்திருக்கும், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ரெண்டாயிரம் கோடி செலவாயிருக்கும். இது தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து.
இல்ல, எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, ஆஹ் இப்ப சிஎன் நதி வந்து எழுநூத்தி எண்பது கிலோமீட்டருங்கிறாங்க. அப்படின்னா கூவம் வந்து அதை விட ரொம்ப கம்மி தானே இருக்கணும்.
மொத்தமே நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தான் கூவத்துடைய நீளமே.
இல்ல, ஒட்டு மொத்தமா ஒட்டு மொத்தமா ஒரு எழுபத்தி
அப் ஒட்டுமொத்தமாகவே அதிகபட்சம் போனா கூட ஒரு எழுபத்தஞ்சு நூறு கிலோமீட்டருக்கு மேல போகாது.
ம்.
நீங்க அதுக்கு மேல போனா கடல்ல போய் அது கலைச்சிடும்.
ம்.
இந்த நூறு கிலோமீட்டருக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு பண்றான். அந்த நாட்டு பொருளாதாரத்துக்கு நம்மளை விட வலிமையான பொருளாதாரம் உள்ள நாடு அது.
ம்.
அப்ப நீங்க அந்த நாட்டு கம்பெனில கொண்டு போய் கொடுத்தீங்கனாலே இதே ஆயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்கட்டும், கிளீன் ஆகி நீந்துற அளவுக்கெல்லாம் வர வேண்டாம்.
ம்.
நாங்கள் அவ்வளோ பேராசையெல்லாம் படக்கூடிய ஆட்சியில ஒன்றும் நாங்கள் இல்லை.
ம். ம். சுகாதாரமா இருக்கணும்.
அட்லீஸ்ட் நாற்றம் அடிக்காம கூவத்தை பார்க்கக்கூடிய அளவிற்கு வந்தாலே பெரிய வெற்றி தான்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு பெரிய மோசடி கட்சியிடம் ஆட்சியை கொடுத்திருக்கிறோங்கிறத யதார்த்தத்தை இந்த ஒரு செய்தியிலேயே புரிஞ்சுக்கணும்.
அப்படின்னா இப்போ அதுக்குள்ள வந்து இன்னும் முதலைகள்லாம் குட்டி போட்டிருக்கோம்.
இருக்குல்ல பேரம் பேத்தி எப்படி கோபாலபுரம் முதலை குட்டி போட்டு தமிழகத்தை கொள்ளையடிக்கிறதோ அதுபோல கூவை நதியில் இருக்கக்கூடிய முதலைகள் குட்டி போட்டு அந்த நிதிகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது.
ம்.
தமிழகத்தில் இரண்டு முலை முதலைகள் இந்த தமிழகத்துக்கு எடுத்து குட்டிச்சோராக்கிருச்சு. எப்படி அடையார் நதியை பால்போல் போன்ற தண்ணியை குடிநீராக இருந்த ஒரு நதியை முதலைகள்லாம் சேர்ந்து நாசம் பண்ணி குட்டி போட்டு சென்னையை கெடுத்துச்சோ, சேம் கோபாலபுர முதலைகளும் சேர்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் நிதி ஆதாரங்களை முடித்து விட்டார்கள். அந்த முதலையையும் நாம் அழிக்க போக முடியாது, இந்த முதலைகளையும் அவ்வளவு ஈஸியா முடிக்க முடியாது. இதுல வேற வலு வேற என்ன, முதலைகள் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இங்க வளர்ந்துருச்சு. அதனால எப்பெல்லாம் அவங்களுக்கு மனசு உறுத்துதோ அப்பெல்லாம் அடையார் நதி சுத்தம் படும். அதாவது அவங்க ரொம்ப அழகா ஸ்கீம் போடுவாங்க. ஒரு முறை கூவம் நதிக்குன்னு ஸ்கீம் வரும். அப்புறம் ச- சட்டமன்றத்தில் யாராவது கேட்டுருவாங்கன்னு அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு அடையார் நதிக்குன்னு ஸ்கீம் வரும். அப்புறம் சென்னை நதிக்குன்னு ஸ்கீம் வரும். அந்த ஸ்கீமோட பேர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நம்மளே கன்ஃபியூஸ் ஆகும்.
ம்.
அப்ப அடையார் நதி எங்க இருக்கு, கூவம் நதி எங்க இருக்கு, சென்னை நதி எங்க இருக்குன்னு. அதாவது ரொம்ப பிராக்டிக்கலாக மிக புத்திசாலித்தனமாக கூவம் நதியை விற்று கொள்ளையடிக்கக்கூடிய கும்பல் தான் இந்த திமுக கும்பலுக்கு. இது ஒரு விஷயமே உதாரணம்.